K கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமணி தினம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருக்குடி கோதைநாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram, Sri Andal vastu co founder, Sri Andal vastu அகாடமியோட founder, international vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வர கலை நிபுணர். இன்னைக்கு வேல் வாஸ்துசாஸ்திரம் அற்புதமான விஷயத்த சொல்ல போகிறேன். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் பணத்தை நீங்கள் தேடி போகணுமா இல்லை பணம் உங்களை தேடி வரணுமான்னு சொக்கு வந்து கிளாஸ் எடுக்க போகிறாப்புல. எங்கன்னு கேட்டிங்கன்னா குற்றாலத்தில். அது எந்த மாதம்னு கேட்டிங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி 17ஆம் தேதி. அட்டகாசமான கிளாஸு. உங்கள் வாழ்க்கையில் பணத்தை நீங்கள் தேடி போகணுமா இல்லை பணம் உங்களை தேடி வரணுமா அப்படிங்கிற விஷயத்த உலகத்துக்கு பரிகாரம் இல்லாமல் சொல்லக்கூடியது நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமி. இது மணி ஒர்க் ஷாப் தான் 2 நாளுமே. இந்த மணி ஒர்க் ஷாப் எங்கே நடக்க போகுதுன்னா குற்றாலத்தில், பழைய குற்றாலத்தில் நடக்க போகுது. அது வந்து தேதி நல்லா கேட்டுங்க, ஆகஸ்ட் 16 17. யாரும் பயப்பட வேணாம். 17ஆம் தேதி நீங்கள் ரிட்டன் டிக்கெட் ட்ரெயின் டிக்கெட் போடணுன்னா போட்டுக்கலாம். 17ஆம் தேதி கரெக்டாக 7 மணி 8 மணிக்கெலாம் கிளாஸ் முடிஞ்சிடும். ஏன்னா 16ஆம் தேதியே காத்தால ஆரம்பித்து ஃபுல்லாக நடக்கும். 17ஆம் தேதி ஃபுல்லாக மணி ஒர்க் ஷாப் தான். பயப்படாதீங்க, நிச்சயமாக டிக்கெட் போடுறாங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமையே வந்துடணும். 5ஆம் தேதி நைட்டே வந்து தங்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து 16ஆம் தேதி கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். 17ஆம் தேதி கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். கிளாஸ் அட்டன் பண்ணி 8 மணிக்கெலாம் விட்டுருவார் சொக்கு. நான் 100% சொல்கிறேன். ட்ரெயினுக்கு டிக்கெட் போட்டிங்க, பஸ்ஸுக்கு டிக்கெட் போட்டிங்கன்னா நிச்சயமாக போகலாம். ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் கிளாஸ் எடுக்க போகிறோம். இந்த கோயம்புத்தூரில் மக்கள் கேட்டதுனால கோயம்புத்தூரில் கிளாஸ் எடுக்கிறோம். இது வந்து முதல் வெள்ளி சனி ஞாயிறு, அதாவது 7, 8, 9 இல்லைன்னா வந்து ஆகஸ்ட் மாதம் கிளாஸ் எடுக்கிறோம் கோயம்புத்தூரில். அது எத்தனை நாள் கேட்டிங்கன்னா 3 நாள் தான் கிளாஸ். இப்போ வந்து நாங்கள் மானிட்டேஷனில் இதில் காமிக்க போகிறோம். இதில் காமிக்கிறோம் ப்ரொஜெக்டரில் வந்து நாங்கள் அட்வான்டேஜ் ஆகிட்டோம்.
Projector.
ஆண்டாள் வாஸ்து அகாடமி அட்வான்டேஜ் ஆயிடுச்சு,
Advance. Advance.
Advance ஆகிட்டோம். அட்வான்ஸ் டெக்னாலஜியை பயன்படுத்துகிறோம். ப்ரொஜெக்டரில் காமிக்கல அந்த டிராயிங், அந்த எப்படி டிராயிங் போடணுங்கிற விஷயத்த ப்ரொஜெக்டில் காட்டுறோம். இப்போ நிறைய நாங்கள்லாம் பேச்சை குறைச்சிட்டு அந்த 3 நாள் கிளாஸுக்கு உண்டான விஷயத்த செய்ய போகிறோங்கிறது தான் விஷயம். அப்போ என்னென்னா வந்து நீங்கள் அதுக்கு வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள், வெள்ளிக்கிழமை காத்தால கிளாஸ் 9 மணிக்கு நைட்டு 1 மணி வரைக்கும் நடக்கும். இப்போயே நான் சொல்லிட்டேன், தூங்குறாள்னா வராதிங்க. வெள்ளிக்கிழமை காத்தால 9 மணிக்கு கிளாஸ் ஆரம்பிச்சா, இது வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் vastu கிளாஸ் 9 மணிக்கு வெள்ளிக்கிழமை ஆரம்பித்தா காத்தால நைட்டு 1 மணி 2 மணி வரைக்கும் நடக்கும். அதே மாதிரி அடுத்த நாள் சனிக்கிழமையும் காத்தால 9 மணிக்கு ஆரம்பித்து 2 மணி வரைக்கும் நடக்கும், இல்லை 1 மணி வரைக்கும் நடக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 1 மணியா 2 மணிக்கா கொஸ்டின் கொடுத்துருவோம். ஒரு 100 கொஸ்டின் தான் கொடுப்போம். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை காத்தால நீங்கள் அந்த கொஸ்டின் ஆன்சர் அட்டன் பண்ணிட்டு நம்ம லோக்கல் சைட் சீங்க ஒரு நல்ல நல்ல வீடு, ஒரு வீடு போனாலும் நச்சுன்னு போகணும். ஆண்டாள் வாஸ்து அகாடமி என்ன வீடோ அந்த வீட்டை காமிக்கிறோம். வடமேற்கு முறையில் எங்கேயா டாய்லெட் போடலைங்கிற அதை காட்டியா கோயம்புத்தூர்ல அப்படின்னா நான் காட்டுறேன். செம்ம வீடு. அந்த வீடை பார்த்துட்டு நம்ம மத்தியானமாக வந்துட்டு நிச்சயமாக நீங்கள் உங்கள் சந்தேகம்லாம் என்ன இருக்குன்னு கேட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டோட டிராயிங்கை கூடயும் வரைஞ்சிட்டு வரலாம். இது யார் வேணாலும் வரலாம், பெண்கள் வரலாம், ஆண்கள் வரலாம். மிகப்பெரிய நான் டிகிரி எம்இ படிச்சிருக்கேன் சார், அதாவது கட்டிடக்கலையில் எம்இ படிச்சிருக்கேன் சார் அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக வந்து கிளாஸ் கற்றுக்கணும். ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் வரலாம். ஒரு கிராமத்தில் ஒரு மேஸ்திரி இருப்பார், 100 வீடு கட்டுவார், இவர் தான் யோகம் பண்ணாலும் அவர் தான் முதல்ல வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் ஓனர், அவர் என்ன இடம்னு தெரியாது, நல்ல இடத்த வித்துருவார், தவறான இடத்த வச்சுக்கிட்டு இதுதான் எனக்கு சூப்பரான இடம்பாரு. அப்போ ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் மேன் பண்ணுறவங்க நிச்சயமாக என்ன பண்ணணும், இங்கே வந்து கிளாஸ் கற்றுக்கணும். அப்போ எந்த இடம் நல்ல இடம், அதை 100 ரூபாய்க்கு விற்கக்கூடாது, அதை 1000 ரூபாய்க்கு விற்கணும்னு தெரிஞ்சுக்கணும். எது தவறான இடம், அதை 1000 ரூபாய்க்கு விற்கக்கூடாது, அதை 100 ரூபாய்க்காவது விற்று தொலைச்சணுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது தான் ஆண்டாள் வாஸ்து அகாடமி. இதில் சார் படித்தவங்க தான் வரணுங்கிறீங்களே சார், நான் படிக்கவே இல்லையா சார், யார் வேணாலும் வரலாம் சார். உங்களுக்கு எளிய மாதிரி புரிகிற மாதிரி சூப்பராக கிளாஸ் நடக்குது சார். எனக்கே உண்மையால அசந்து போயிட்டேன் சார். கிளாஸ் நேற்று இந்த இதில் படம் போட்டு காமிச்சா நானே செம்மையாயிடுச்சு சார், ரொம்ப சூப்பராக இருக்குது. நிச்சயமாக அந்த அந்த 2 மணி நேரம்னாலும் 2 நாள் சொல்லித்தரக்கூடிய விஷயத்த 2 மணி நேரத்தில் சொல்லிக் கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, அட்வான்டேஜாக இருக்குது. நல்லா நாங்களும் அதை வீடியோலாம் எடுத்து போட்டு காமிக்கணும். மக்களை கொண்டு போய் வெளியே கொண்டு போய் அலைய வைக்காமல், வெயிலில் வந்து கஷ்டப்படுறாங்க. ஒரு சில பேருக்கு இது இருக்குது, வெயில்னா வேக்குது, ஒரு சில பேருக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் வெளியில் போகாமல் அந்த வீடியோ எல்லாத்தையும் கொண்டு வந்து டவுன்லோட் பண்ணி அந்த ப்ரொஜெக்டர்லேயே போட்டு காட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் மன ஒரு பிளான் பண்ணியிருக்காப்புல. நான் அவரும் சொன்னாப்புல. அதே மாதிரி நீங்கள் அந்த இங்கே எங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமிக்கு வந்துட்டிங்கன்னா நாங்கள் ஒரு சாஃப்ட்வேர் ரெடி பண்ணிடுறோம். நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, உங்கள் வீட்டுக்கே வேணும், வடக்கு பார்த்த வீடா, அதில் வந்து நீங்கள் அந்த படத்தை அப்படியே எடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். பெரிய அட்வான்டேஜ் உங்களுக்கு. மரத்தை நட்டு, வாழை மரத்தை நாங்களே நட்டு தண்ணி ஊற்றி வளர்த்து பெருசாகி 10 மாதம் கழித்து வாழை போட்டு வாழைக்காய் வாழைப்பழம் காய்ச்சி பழத்தை பழுக்க வச்சு அப்படியே பழத்தை கொண்டு வந்து டேபிளில் கொண்டு வந்து உங்கள் நேராக தர்ற மாதிரி அப்படியே அதில் டிராயிங்கில் நீங்கள் படத்தை எடுத்துக்கலாம். அப்போ உங்கள் அண்ணன் கட்டுறாரு வீடு, உங்கள் தம்பி கட்டுறாரு வீடு, உங்கள் தங்கச்சி கட்டுறாங்க அப்படின்னா நிச்சயமாக என்ன பண்ணலாம், ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட அற்புதமான அந்த டிராயிங்கை எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமி உறுப்பினர் ஆகணும். இதுதான் விஷயம். அப்போ நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட உறுப்பினர் ஆகுங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெறுங்கன்னு நான் சொல்லிக்கிறேன். யார் வேணாலும் வரலாம், படித்தவங்க, படிக்காதவங்க, அதுக்கப்புறம் இன்ஜினியர்ஸு, அப்புறம் ப்ரமோட்டர்ஸு, இவங்கெல்லாம் வந்து கற்றுக்கிட்டா நல்ல விஷயம். அந்த ஊரில் கிராமத்தில் மேஸ்திரியாக இருப்பார், 50 வீடு கட்டுவார், தப்பு தப்பாக கட்டுவார், அவர் தான் யோகமான ஆளும்பாங்க. அப்போ தப்பாக கட்டினா அந்த இழப்போடு இருக்கிற விஷயத்த பரிகாரங்கள் கிடையாதுன்னு உறக்க சொல்கிறது ஆண்டாள் வாஸ்து அகாடமி. உலகம் முழுக்க எடுக்க போகிறோம். ஏன்னா மலேசியாவில் உள்ள நண்பர்கள் என்ன கேட்டாங்கன்னா, சொக்கு வந்தால் நல்லா இருக்குன்னாரு. அதனால் சொக்கையும் ரெடி பண்ணிட்டு தான் கூட்டிகிட்டு போகணும் நான் நிச்சயமாக இருக்கேன். நீங்கள் எதானாலும் டவுட்னா எதாவது கால் பண்ணுங்கள். 7339124224 73 39 124 220. நிச்சயமாக மணி ஒர்க் ஷாப், செம்ம மணி ஒர்க் ஷாப்பு, செம்ம பிளானோட இருக்கேன். நான் எதுவும் சொல்ல மாட்டேன், கிளாஸுக்குள்ளே நுழைய மாட்டேன். அவங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதான். ஏன்னா நம்ம ராமானுஜர் மாதிரி அவர் சொல்கிற விஷயத்த அப்படியே வந்து யூடியூப்பில் பேசுவேன். எப்போனா எங்கேயாவது கண்டென்ட் கிடைக்கலன்னா அந்த கண்டென்ட்டை பிடிச்சி இழுத்து பணம் அவருக்கு சொல்லுவேன். நான் சொல்லவே மாட்டேன், உள்ளே போக மாட்டேன். நீங்கள் வந்து கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிங்க. சார் நேற்று தெரிஞ்சுக்கலாம் வாங்கன்னு ஒரு விஷயத்த சொன்னீங்க, கேள்வியாக கேட்டுட்டீங்க, பதில் சொல்லுவேன். ஏன்னா கிளாஸ் 9 மணிக்கு ஆரம்பிக்க போகுது, மணி இப்போயே 9 ஆச்சு. ஒரு 3 நிமிஷம் டைம் எடுத்துகிட்டு சொல்லிடுறேன். அதாவது தயிரை வந்து மாற்ற முடியாத விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, தயிரை வந்து பாலை வந்து தயிரே ஆக்க முடியாது. ஒரே விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டகப்பால் தான் தயிராக மாறாது. அதான் விஷயம். ஒட்டகத்தை விட மிகப்பெரிய லெவலில் தண்ணியோட வாழக்கூடிய விஷயம் கங்காரி எலி. அதுதான் ரொம்ப நாள் வாழக்கூடிய விஷயம். ஒட்டகம் தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம், அதை விட கங்காரு எலி தான் வரும். துருவ கரடிகள் அனைத்துமே இடது கை பழக்க முடியாது. துருவ கரடிகள் எல்லாமே இடது கை பழக்க முடியாது. பின்புறமாக மரம் ஏறும் விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா கரடி தான். நாலாவது விஷயம், ஒரு மோட்டாரில் 30% வண்டி ஓடுவதற்கு பயன்படுத்த மீதமுள்ள 70% எரிபொருள் கார்பன் மோனாக்சைடு. ஒரு வண்டிக்கு பெட்ரோல் வந்து ஓடுது அப்படின்னா அது 30% தான் எரிபொருள் எடுக்கும், மீதி 70% கார்பன் மோனாக்சைடை வெளியிடுது. சீனாவில் மட்டும்தான் மனிதர்கள் கருவில் உருவான நாளை குறிச்சிக்கிறாங்க, அதுதான் அவங்களுடைய பிறந்த நாள் சீனாவில். ஆட்டோ பாக்ஸ் 3 இதயம் இருக்கு. 3 இதயம் உள்ள இதுன்னா ஆட்டோ பாக்ஸு. அதோட ரத்தம் வந்து நீல நிறத்தில் இருக்கும். குரங்குக்கு வந்து 2 மூளை இருக்கிறது. குரங்குக்கு வந்து 2 மூளை இருக்கிறது, ஞாபகம் வச்சுங்க, மனுஷனுக்கு இல்லை. சூரியனோட வயது எவ்வளோன்னு தெரியுங்களா? 470 கோடி ஆண்டு. சூரியனோட வயது 470 கோடி ஆண்டு. 2010வது ஆண்டு பூமியின் மீது காணப்படும் பாறைகள் மீது இதை கணக்கிட்டு இருக்காங்க. பூமியில உள்ள பாறைகளில் பட்ட சூரிய வெளிச்சத்தை வச்சு கணக்கீடு பண்ணியிருக்காங்க. சூரியனோட வயது 470 கோடி ஆண்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. 470 கோடி ஆண்டு. சும்மா நம்ம பாட்டு அடிச்சு பேசக்கூடாது. இன்னைக்கு சனீஸ்வரன் தான் பெரிய ஆளு, அவரு தான் பெரிய ஆளுன்னு. ஏன் நம்ம சுபப்பிரசவம் இல்லாம சிசேரியன் சொல்றேன்னா, ஜூலியஸ் சிசேரியனுக்கு தான் ஜூலியர் சிசருக்கு தான் சிசேரியன் நடந்துச்சு. முத முதல்ல குழந்தை பிறந்துச்சு, அது சிசேரியன் பண்ணுறாங்க. அதனால தான் அதுக்கு பேரே சிசேரியன் வச்சுருக்காங்க. பிறந்த 6 முதல் 8 வாரம் வரை குழந்தைகள் அழாது, கண்ணீர் வராது. குழந்தைகள் பிறந்த குழந்தைகளுக்கு 6லேருந்து 8 நாள் வரைக்கும் என்ன வராது, அழுதா கண்ணீரே வராது. நம்ம குழந்தைகளுக்கு நல்லா ஞாபகம் பண்ணி பாருங்க. 4 வயது குழந்தைகள் ஒரு நாளைக்கு சராசரியாக 100 கேள்வி கேட்குது. 4 வயது குழந்தைகள். தைவான் நாட்டில் உள்ள முன்சூஸ் மரம் 4120 ஆண்டு பழமையானது. முன்சூஸ் அதாவது தைவான் நாட்டில் மரம் இருக்கு, 4120 ஆண்டு பழமையான மரம். காட்டுக்கே ராஜான்னு சொல்லக்கூடிய சிங்கம் ஆயுட்காலம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வெறும் 15 ஆண்டு தான். வயிறு நிரம்பி இருந்தால் தான் சிங்கம் கர்ஜிக்கும். மிக சிறிய இதயம் கொண்ட விலங்கு எதுன்னு கேட்டிங்கன்னா சிங்கம் தான். லங்காவீரன் சுத்ரா என்ற மத நூல் எழுதும் ரத்தத்தால் எழுதியிருக்கான். நூலை வந்து ரத்தத்தாலே எழுதியிருக்கான். ஞாபகம் வச்சுக்க, நான் அதை நேற்று சொல்லவே இல்லை, அந்த கொஸ்டின் ஆன்சர் கேட்கவே இல்லை. தன் காதை நாக்கால் தொடும் ஒரே விலங்கு எதுன்னு கேட்டிங்கன்னா ஒட்டகம். இலை உதிராத மரம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஊசி இலை. ஒரு ஆள் கூட கமெண்ட்ல போடல, ஊசி இலை மரம். காட்டு வாத்து கருப்பு நிறத்தில் தான் முட்டையிடும். காட்டு வாத்து கருப்பு நிறத்தில். குளிர்காலத்தில் குயில்கள் கூவாது. எடிசன் வாழ்நாளில் மொத்தம் 1368 கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவர் 3 மாதம் மட்டும்தான் பள்ளிக்கூடம் போயிருக்கார். 3 மாதம் தான் பள்ளிக்கூடம் போயிருக்கார். ஞாபகம் வச்சுங்க. இந்த ஓவியத்தை வந்து லெஃப்டில் வரைகிறது, ரைட்டில் கையெழுத்து போகிறது யாருன்னு கேட்டால் மோனிசா அவங்க தான் இந்த மாதிரி விஷயத்தை செய்கிறாங்க. கரப்பான் பூச்சி தலையை வெட்டி 9 நாள் வரைக்கும் உயிரோடு இருக்கும். கிளிக்கும் முயலுக்கும் நிச்சயமா என்னது, தலையை திருப்பி பார்க்காம பின்னாடி பார்க்கக்கூடிய சக்தி கிளிக்கும் முயலுக்கும் உண்டு. ஞாபகம் வச்சுங்க. யானையின் கால் நீளம் அளந்து அதை 6ஆல் பெருக்கினால் வரும் விடைதான் யானையின் உயரம். ஞாபகம் வச்சுங்க. நம்ம கருவில் முதல்ல உருவாகக்கூடிய உறுப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா இதயம். நம்ம கருவில். அதே மாதிரி இறந்தோனி, மனிதன் இறந்தோனி முதல்ல இழக்கக்கூடிய உறுப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா இதயம். நிச்சயமா 1610 ஆண்டுகள் அமெரிக்கா மக்களின் தொகை எவ்வளோ தெரியுங்க? மக்கள் தொகை, அமெரிக்காவோட மக்கள் தொகை 3100 பேர் தான். சும்மா அன்னைக்கு உலகம் ஏங்கிட்டு இருக்குன்னா அவனுடைய மூளையை வச்சு தான் ஏங்கிட்டு இருக்கு. நம்ம ஸ்ரீசக்கரத்தை அவன் பணத்தில் வச்சிருக்கான். நம்ம போய் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயில் நம்ம போகிறது இல்லை, ஸ்ரீசக்கரம் நம்ம வச்சு செயல்படுத்துறது இல்லை. அமெரிக்கா டாலரில் 164 சீக்ரெட் இருக்குது. இதை தான் மணி ஒர்க் ஷாப்பில் சொக்கு சொல்லி தருவாப்புல. அந்த சீக்ரெட் எதை பண்ணணுங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் வால்டினி டிஷ் அப்படிங்கிறது தான் மொத்தம் 32 ஆஸ்கார் விருது பெற்றிருக்கு. ஒரு தலைமுறை என்பது 33 ஆண்டுகள் உள்ளது. ஒட்டகம் ஒரே சமயத்தில் 90 லிட்டர் தண்ணீரை குடிக்கும். அதனால் ஒட்டகத்திற்கு தண்ணீரில் நீந்த தெரியாது. ஒட்டகம் தண்ணியை குடிக்கும், ஆனால் தண்ணியை நீந்த தெரியாது. தத்துவம் பயிலும் ஆன்மீகம் பிறகு தான் கராத்தாய் வீரரானவர் புருஸ்லி மட்டும்தான். அப்புறம் சூரியல் ஆஸ்திரேலிய நாட்டு பறவைகள் குளிக்காமல் வீட்டுக்குள்ளே போகாது. சுவரின் என்கின்ற ஆஸ்திரேலிய நாட்டு பறவை குளிக்காம அந்த வீட்டுக்குள்ளே போகாது. விமானத்தில் இருக்கும் கருப்பு பெட்டி எதுன்னு கேட்டிங்கன்னா ஆரஞ்சு நிற பெட்டி. எல்லாமே கருப்பு பெட்டிங்கிற அது ஆரஞ்சு நிற பெட்டி. சில்வண்டு 17 ஆண்டுகள் தூங்கும். யானை குதிரை நின்று கொண்டே தூங்கும். நீர்காய் 1.5 நிமிடம் தான் தூங்கும். டால்பின் ஒரே கண் விழித்தே தூங்கும். புழுக்கள் தூக்கமே கிடையாது. நாம் இறந்த பிறகும் கண்கள் மட்டும்தான் 6 மணி நேரம் உயிரோடு இருக்குன்னு சொல்லிக்கிறேன். இது நான் சொல்லக்கூடிய நேற்று சொல்லக்கூடிய கேள்விக்கு இன்னைக்கு பதிலாக சொல்லிட்டேன். நிச்சயமாக பயன்பெறுங்க. நிச்சயமாக ஆண்டாள் வாஸ் அகாடமியில் கிளாஸ் எடுங்க. சரி, கிளாஸுக்கு வாங்க, பயன்பெறுங்க. கோயம்புத்தூரில் இருக்க நண்பர்லாம் நிச்சயமாக வாங்க. அதாவது 73 39 124 200 அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நிச்சயமாக பயன்பெறுங்க. அட்டகாசமான கிளாஸ், 3 நாள் கிளாஸு. மணி ஒர்க் ஷாப் வந்து சொக்கு வந்து தென்காசியில் பழைய குற்றாலத்தில் எடுக்க போகிறாப்புல. நிச்சயமாக வாங்க. 16 17 சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்ததுயா பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம். சாரிப்பா, மனோர கிளாஸ் சொல்லி சொல்லுப்பா.